தீதும் நன்றும் பிறர் தரவாராயெனும் நன்மொழியே பொன்மொழியா. போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழி காட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கக்கூடிய ஃபெல்லோஷிப் ஃபார் ட்ரைபல் ரிசர்ச், பழங்குடியினோட ஆராய்ச்சி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள், அதாவது ட்ரைபல் சொல்லும் இல்லையா, அவங்கள பற்றிய ஆய்வு மற்றும் ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்குது அரசாங்கம், மாநில அரசு. அந்த தமிழ்நாடு அரசின் தொல்குடி பகுத்தாய்வு திட்டம் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நம்ம ரொம்ப சுருக்கமாக என்னென்ன உங்களுக்கு இந்த காணொலியை நான் கொடுக்க போகிறேன்னா, தொல்குடி புத்தாய்வு திட்டம் என்றால் என்ன, தொல்குடி புத்தாய்வு திட்டத்தின் நோக்கம் என்ன, தொல்குடி புத்தாய்வு திட்டத்தின் முக்கியமான நன்மைகள் என்ன, தொல்குடி புத்தாய்வு திட்டத்தின் உதவித்தொகை உதவித்தொகை அதாவது ஸ்காலர்ஷிப் அதனுடைய விவரங்கள் என்ன என்ன, அப்புறம் தொல்குடி புத்தாய்வு திட்டத்தின் தகுதி வரம்புகள் என்ன என்ன, எந்த மாதிரியான ஆய்வு ஆராய்ச்சிகளுக்கு உதவித்தொகை கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், தொல்குடி புத்தாய்வு திட்ட உதவித்தொகைக்கு தேவையான ஆவணங்கள், documents what you have to enclose, தொல்குடி பகுத்தாய்வு திட்டத்துக்கு விண்ணப்பிக்க மெத்தட், அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுற மெத்தட், இதெல்லாம் குறித்து இந்த காணொலியில் காணப்போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். இப்போது தமிழ்நாட்டில் கல்வியை மேம்படுத்துறதுக்காக பல்வேறு விதமான திட்டங்களை தமிழ்நாடு அரசால் முன்னெடுக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த வரிசையில் தான் பழங்குடியினர் தொடர்பான ஆய்வு மற்றும் ஆராய்ச்சி மேற்கொள்ளும் இளங்கலை, முதுகலை, முனைவர், அதாவது யூஜி, பிஜி, டாக்டரேட் பட்டப்படிப்பு மற்றும் போஸ்ட் டாக்டரல் ஃபெல்லோ முனைவர் பட்ட மேலாய்வு மாணவ மாணவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் பத்தாயிரம் முதல் ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் வரை உதவித்தொகை வழங்குவதற்கான வழங்குவதற்காக தொல்குடியினர் புத்தாய்வு திட்டம், that means tribal research scheme என்ற ஒரு புதிய திட்டத்தினை தமிழ்நாடு அரசு அறிமுகம் செய்துள்ளது. தற்போது இந்த திட்டத்தில் நம்ம என்ன, இது எப்போ அறிமுகம் ஆச்சு அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த திட்டம் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி அதாவது இந்த தொல்குடி புத்தாய்வு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நிதியாண்டில் தமிழ்நாட்டில் துவங்கப்பட்டது. இந்த திட்டத்தை தமிழக அரசின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் பழங்குடியினர் குறித்த ஆராய்ச்சியை ஊக்குவிப்பதற்காக அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பட்ஜெட்டில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவித்தார். இத்திட்டம் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது நவம்பர் இருபத்தி நாலு நவம்பரில் அந்த திட்டம் தொடங்குறதுக்கான அரசாணையை அரசாங்கம் வெளியிட்டது. இதுதான் கடந்த ஆண்டு தான். இப்போது இது என்ன கடைசி, இந்த ஆண்டுக்கு எப்போ கடைசிங்கிறத நம்ம போக போக பார்த்துக்கிட்டே வருவோம். இப்போ முதல்ல நம்ம குறித்த இந்த தொல்குடி புத்தாய்வு திட்டம்னா என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படிங்கிறதுனா என்னென்னா, தமிழ்நாட்டில் உள்ள பழங்குடியினரை மற்றும் அதில் இருக்கக்கூடிய அவங்கள பற்றி ஆராய்ச்சி மேற்கொள்ளக்கூடிய யூஜி, பிஜி, டாக்டரேட் பட்டம் அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுனா, அந்த ஆராய்ச்சி செய்வதற்கு ததுவாக அவங்களுக்கு ஆராய்ச்சி மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய உதவித்தொகை திட்டம் தான் தொல்குடி பகுத்தாய்வு திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் தகுதி பெறும் மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் முதல் இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் மாதந்தோறும் உதவித்தொகை வழங்குறாங்க. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன? இந்த தொல்குடி பகுத்தாய்வு திட்டத்தின் நோக்கம் பார்த்தீங்கன்னா, இதன் மூலம் பழங்குடியினரின் கலாச்சாரம், கைவினை, கலை, பாரம்பரியம், மொழி மற்றும் வாழ்வியல் குறித்து ஆய்வு மற்றும் ஆராய்ச்சிகளுக்கு ஊக்கமளிப்பதுடன் அவர்களின் மொழி, பண்பாட்டு மரபுகளை டிஜிட்டல் முறையில் பாதுகாத்து ஆவணப்படுத்துவதையும் இந்த தொல்குடி புத்தாய்வு திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த தொல்குடி புத்தாய்வு திட்டத்தின் முக்கியமான பெனிஃபிட்ஸ், நன்மைகள் என்ன அப்படின்னா, இந்த திட்டத்தின் கீழ் இருளர்கள், நரிக்குறவர்கள், தோடர்கள், குறும்பர்கள் மற்றும் கன்னிக்காரர்கள் போன்ற ஐந்து முக்கிய பழங்குடியினர் குழு பற்றிய ஆய்வு மற்றும் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. மேலும் பழங்குடியினரின் மொழி மற்றும் பண்பாட்டு மரபுகளை டிஜிட்டல் வடிவில் பாதுகாப்பதற்காக பழங்குடியின மக்களின் அனுமதியுடன் ஒலிப்பதிவுகள், வழக்குரை, வீடியோக்கள், சான்றுரைகள் மற்றும் ஒலியியல் எழுத்தாக்கம் போன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பதிவு செய்யப்படுகின்றன. இதன் வாயிலாக இன்றைய மற்றும் வருங்கால பழங்குடியின இளைஞர்கள் தங்கள் மரபுகளை டிஜிட்டல் வடிவில் பார்க்கவும் கற்றுக்கொள்ளவும் முடியும். இவ்வாறு பழங்குடியின மக்கள் குறித்த ஆய்வு மற்றும் ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளும் இளங்கலை, முதுகலை, முனைவர் பட்டம், முனைவர் பட்ட மேலாய்வு மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக மாத மாதம் ரூபாய் பத்தாயிரம் முதல் இருபத்தி ஐயாயிரம் வரை உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இதில் வந்து லிமிட்டெட் இருக்குது. தொல்குடி பொறுத்த உதவித்தொகை எப்படி கொடுக்குறாங்கன்னா, பிஜி, யூஜி மாணவர்களுக்கு மொத்தம் இருபத்தஞ்சு பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க. மாதம் பத்தாயிரம் ரூபா. இது ஆறு மாதங்களுக்கு வழங்கப்படும். இறுதி ஆண்டில் பழங்குடி தொடர்பான ஆராய்ச்சி மாணவர்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். அப்புறம் முனைவர் பட்டம், அப்புறம் பிடிஎஃப் சொல்லுவாங்க, போஸ்ட் டாக்டர் ஃபெல்லோ மாணவர்களுக்கு நாற்பத்தஞ்சு பேர் தேர்ந்தெடுப்பாங்க. அவங்களுக்கு மாத உதவித்தொகை இருபத்தையாயிரம் மூணு ஆண்டுகளுக்கு வழங்கப்படும். இதுதான் வந்து அதனுடைய அம்சம், உதவித்தொகையினுடைய விவரம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த தொல்குடி பகுத்தாய்வு திட்டத்தில் யார் யார் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, இந்த திட்டத்தின் கீழ் உதவித்தொகை பெறுவதற்கு தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களாக இருக்கணும். மாணவருடைய குடும்ப வருமானம் எட்டு லட்சத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. மாணவர்கள் ஐம்பது வயதுக்கு உட்பட்டராகவும், மாணவிகள் மற்றும் மூன்றாம் பாலினத்தோர் தேர்ட் ஜெண்டர் ஐம்பத்தஞ்சு வயதுக்கு உட்பட்டராக இருக்கணும். விண்ணப்பிக்கும் மாணவ மாணவிகள் தமிழ்நாட்டில் உள்ள பழங்குடியினர் தொடர்பான ஆய்வு மற்றும் ஆய்வுகளை தான் மேற்கொள்ளணும். மாணவ மாணாக்கர் வழக்கமான மற்றும் முழு நேர இல்லை ஃபுல் டைம் பார்க்குறாங்களா, ஃபுல் டைம் பார்ட் டைம் அந்த பட்ட மேலாய்வு படிப்பு ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றில் சேர்க்கை பெற்றிருக்கணும். ஆமாம், ஏதாவது பிஹெச்டி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ட்ரைபல் தான் பண்ணணும், எஸ்சி எஸ்டி தான் பண்ணணும் இல்லை, எந்த வகுப்பை சார்ந்த மாணாக்கர்களும் இந்த உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். இதுதான் இதனுடைய நல்ல ஒரு அம்சம். எல்லா ஜா அதாவது மதத்தின் ஜாதியினரும் நீங்கள் ஏதோ எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் எண்ணி விடாமல் அனைத்து ஜாதியினருமே இதை விண்ணப்பிக்கிறதுக்கான தகுதி உண்டு.
ஒவ்வொரு ஆண்டும் இந்த திட்டத்தில் உதவித்தொகை பெறுவதற்கான விண்ணப்ப அறிவிப்பு தமிழ்நாடு அரசால் வெளியிடப்படும். அப்படி விண்ணப்பிப்பதற்கு ஒரு கால குறிப்பிட்ட கால அவகாசமும் வழங்குவாங்க. எனவே அந்த காலக்கெடு முடிவதற்குள்ள மாணாக்கர்கள் உதவித்தொகை பெறுவதற்கு ஏதுவாக இணைய வழியிலும், அதாவது ஆன்லைன் மற்றும் இயன் முறையிலும் ஆஃப்லைனிலும் விண்ணப்பிக்கலாம். இப்போ இந்த ஆண்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான தொல்குடி பகுத்தாய்வு திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்காக விண்ணப்பதற்கான கடைசி தேதி வந்து வந்து டிசம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகும். தமிழ்நாடு அரசின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை சார்பில் இதற்கான அறிவிப்பு இந்த மாதத்தில் நவம்பர் மாதத்தில் வெளியிட்டுட்டாங்க. நவம்பர் டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த விண்ணப்ப படிவங்களை அதன் அதிகாரப்பூர்வ இணையதளமான fellowship dot T N T W D dot org in என்ற இணையதள முகவரியில் பதியிற பதிவிறக்கம் செய்து டவுன்லோட் பண்ணி அதே அதே இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம். ஆனால் இதில் ஒரு சின்ன இது உங்களுக்கு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு வசதிக்காக. இத்திட்டத்தின் கீழ் உதவித்தொகையை பெறுவதற்கு ஆர்வமும் தகுதியும் உள்ள மாணாக்கர்கள் இணைய வழியில் மட்டும் விண்ணப்பிக்கணும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, fellowship dot T N T W D dot org dot in என்ற இணையதளத்தின் மூலமாக நேரடியாக விண்ணப்பிக்கலாம். இயன் முறையில் பிசிக்கல் மெத்தட்ஸ், அதாவது ஆஃப்லைனில், அந்த ஆஃப்லைன் தான் இயன் முறைங்கிறது. அந்த அதில் விண்ணப்பிக்க விரும்புகிற மாணாக்கர்கள் H T T P W W dot T N dot government dot in slash forms dot department dept name plus one என்ற இணைப்பில் இருந்து விண்ணப்ப படிவத்தினை பதிவிறக்கம் செய்து அதை பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை இயக்குனர் பழங்குடியினர் நலன், சேப்பாக்கம், சென்னை ஐந்து ஆறு லட்சத்தி ஐந்து என்ற முகவரிக்கு இதை அனுப்பி வைக்கலாம். ஓகே கைஸ், மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய்.